பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த நாள் நிச்சயமாகவே கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இந்த புது வருஷத்துல இப்படியாக நல்ல இந்த விசுவாச போதனைகளின் மூலமாக உங்க ஒவ்வொருவரையும் சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. பாருங்க, எங்க ஊழியத்தின் சார்பாக நான் உங்க ஒவ்வொருத்தரையும் இந்த காலை வேளையில வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் ரொம்ப நல்லவர். பிரியமானவர்களே, இந்த கர்த்தர் நல்லவர் என்கிற வார்த்தை அநேக உள்ளங்களை தொட்டு வருகிறது. பாருங்க, கர்த்தர் எக்காலத்திலும் எந்த சூழ்நிலையிலும் அவர் நல்லவராகவே இருக்கிறார். அவர் நல்லவர் என்று உங்களுடைய பயங்கரமான சூழ்நிலைகள், போராட்டங்கள், நீங்க சொல்ற அப்படிப்பட்ட போராட்டங்களின் மத்தியில கர்த்தர் நல்லவர் என்பதை சொல்லி பாருங்க. நிச்சயமாகவே உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். பிரியமானவர்களே, நல்ல கர்த்தர் உங்க சூழ்நிலைக்கு நடுவுல வந்து உங்களுக்கு நிச்சயம் சகாயம் செய்கிற அவர் நல்ல தேவனாயிருக்கிறார். அவர் அற்புதமான ஆண்டவர். பிரியமானவர்களே, இன்றைக்கும் நாம் சத்தியத்துக்குள்ள போலாம். மத்தேயு பதினோராவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். மத்தேயு பதினொன்னு இருபத்தி எட்டு. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். அடுத்த வசனம் பாருங்க, ரொம்ப முக்கியமான வசனம். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். பாருங்க, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற எல்லாரும் என்கிட்ட வாங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு ஆண்டவர் சொல்லிட்டாரு. இப்ப ஆண்டவர் எங்க இருக்கிறாரு? யார்கிட்ட வரணும்? ஊழியக்காரங்க கிட்ட வரணுமா? சர்ச்சுக்கு வரணுமா? எங்க இளைப்பாறுதல் கிடைக்கும்? உங்களுக்குள்ள பலவிதமான கேள்விகள் இருக்கும். பாருங்க, உங்க கையில வேதம் இருந்துச்சுன்னா நீங்க நிச்சயமா வேதத்தை எடுத்து இந்த வசனங்களை படிங்க. அந்த இருபத்தி ஒன்பதாவது வசனம் பாருங்க, நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன், என்னிடத்தில் வந்து கற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி போட்டு போடப்பட்டிருக்கு. அப்ப நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன் இந்த வாரத்துல, ஆண்டவரே இவ்வளோ காரியங்கள் இருக்கு, இவ்வளோ தேவைகள் இருக்கு, ஒவ்வொருவருக்கும் சொல்றேன், இவ்வளோ கமிட்மெண்ட்ஸ் இருக்கு, இந்த வருஷம் புது வருஷம் தொடங்கி இருக்கு, இந்த காரியங்கள் எல்லாம் எப்படி செட்டில் பண்றது ஆண்டவரே அப்படின்னு சொல்லி பாரத்தோட ஆண்டவர் சமூகத்துல வந்திருக்கிறேன். எனக்கு இருக்கிற மாதிரி தான் ஒவ்வொருவருக்கும் இப்படிப்பட்ட பாரங்கள் இருக்கும் அப்படிங்கும்போது ஆண்டவர் ஜபத்திலேயே இந்த வசனத்தை கொடுத்தாரு பாருங்க. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற எல்லாரும் அவர்கிட்ட வரலாம், இளைப்பாறுதல் தருவேன்னு சொல்லிட்டாரு. அப்ப கேட்கிற ஆண்டவர்கிட்ட, எப்படி ஆண்டவரே இந்த இளைப்பாறுதல் கிடைக்கும், என்னிடத்தில் வந்து கற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்றீங்க, எப்படி கற்றுக்கொள்றது அப்படின்னா இந்த அடுத்த லைன் பாருங்க, என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு, இப்படியே போடப்பட்டிருக்கு பாருங்க, என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்மாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் சொல்லிட்டு திரும்ப இப்ப அடுத்த வசனம் முப்பதாவது வசனம் பாருங்க. ஆண்டவருடைய நுகம் எப்படிப்பட்டதா இருக்குமா? அதாவது ஆண்டவருடைய நுகம்னா அவருடைய பாடங்கள், அவருடைய குணாதிசயங்கள், அவரிடத்துல நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்கள். ஆண்டவர் ஒரு சூழ்நிலையில இயேசு ஆண்டவர் எப்படி செயல்பட்டாரோ அப்படி நம்ம செயல்படணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அப்போ பாருங்க, என் நுகம் மெதுவாயும் என் சுமை லகுவாயும் இருக்கிறது. அவருடைய சுமையை நம்ம மேல ஏற்றுக்கொள்ளும் போது அது லகுவா இருக்கு, வெயிட் இல்லாம இருக்கு, உங்களோட வெயிட் எல்லாம் குறைஞ்சு போயிரும். என்னுடைய நுகத்தை நீங்க உங்க மேல ஏற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி இந்த வசனத்தை படிச்சு முடிச்சுட்டேன். திரும்பவும் ஆண்டவரோட ஜெபத்துல பேசிட்டே இருக்கேன். அப்பனா எனக்கு இதுக்கு ஒரு உதாரணம் காட்டுங்க ஆண்டவரே, வேதத்திலேயே என்னுடைய சொந்த காரியம் இல்லை, வேதத்திலிருந்து ஒரு உதாரணத்தை காட்டுங்க அப்படின்னு ஆண்டவர் பாருங்க மத்தேயு நாலாவது அதிகாரத்தை எடுத்து படிக்க சொன்னாரு. மத்தேயு நாலாவது அதிகாரத்துல பாருங்க, அங்க ஒரு இன்சிடென்ட் நடக்குது. ஆண்டவர் அந்த சூழ்நிலையை எப்படி மேற்கொண்டார், அந்த மாதிரி தான் உங்களுடைய கடினமான சூழ்நிலைகளின் மத்தியில என்ன போல நீங்க ஆக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். இந்த உதாரணத்தை படிக்கும்போது நிச்சயமா உங்களுக்கு கிளியர் ஆகும் பாருங்க. மார்க்கு நாலாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்துல இருந்து பாருங்க. மார்க்கு நாலு முப்பத்தி ஐந்து. நான் சுருக்கமா அப்படி சொல்லிட்டு அங்கங்க முக்கியமான வசனங்களை மட்டும் வாசித்து காட்டுறேன். மார்க்கு நாலாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்துல இருந்து நாற்பத்தி ஓராவது வசனம் வரைக்கும் ஒரு சின்ன இன்சிடென்ட் பாருங்க. ஏசாண்டவர் சீஷர்கள் கிட்ட சொல்றாரு, அக்கறைக்கு போவோம் வாருங்கள். அதாவது கரைக்கு அந்த பக்கமா நம்ம போவோம், ஏன்னா அந்த இடத்துல நான் நிறைவேற்ற வேண்டிய ஒரு ஊழியம் இருக்கு. அங்க ஒரு பிசாசு பிடிச்ச மனுஷன் இருக்கான், ஒருத்தன் இருக்கான், அவனை போய் நான் குணமாக்க வேண்டி இருக்கு, அதனால அங்க போகணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் படவுல ஏறிட்டாங்க பாருங்க. ஏறின உடனே ஆண்டவர் என்ன பண்ணிட்டாரு, ஒரு தலையணை வச்சு போய் நிம்மதியா தூங்கிட்டு இருக்கிறாரு. அந்த நேரத்துல கடல்ல பலத்த சுழல் காற்று வந்துருச்சு. அந்த வசனத்தை மட்டும் வாசிக்கிறேன் பாருங்க. நாலாவது அதிகாரம் மார்க் நாலு முப்பத்தி ஏழு பாருங்க. மார்க் நாலு முப்பத்தி ஏழு. அப்பொழுது பலத்த சுழல் காற்று உண்டாகி படவு நிரம்பத்தக்கதாக அலைகள் அதன் மேல் மோ மோதிற்று. அப்போ ஆண்டவர் எனக்கு இதை அப்படியே விளக்குறாரு பாருங்க ஜெப நேரத்துல. பலத்த சுழல் காற்று போன்ற பிரச்சனைகள், குடும்பத்துல பயங்கரமா சில நேரம் சண்டைகள் வரும், ஆலயத்துல சண்டைகள் வரும், வேலை செய்யற இடத்துல பலவிதமான கூச்சல் குழப்பங்கள், அல மோதி அடிக்கிற மாதிரி பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், சண்டை, இந்த மாதிரி பல விதமான பிரச்சனைகள். அந்த வார்த்தை பாருங்க, பலத்த சுழல் காற்று, பலத்த சுழல் காற்று போன்ற பிரச்சனைகள் வரும்போது ஆண்டவர் என்ன பண்ணாரா பாருங்க. முப்பத்தி எட்டாவது வசனம், இது வேடிக்கையா இருக்கும் பாருங்க. கப்பலின் பின்னணியத்தில் அவர் தலையணையை வைத்து நித்திரையாயிருந்தார். ஆண்டவருக்கு தெரியாதா புயல் அடிச்சுக்கிட்டு இருக்குது, நம்ம நிம்மதியா படுத்து தூங்கிட்டு இருக்கோமேன்னு? ஆனா சீஷர்களுக்கு அந்த இடத்துல விசுவாசத்தை கற்றுக் கொடுக்க போறாரு. ஆண்டவருக்கு இதெல்லாம் மொதவே தெரிஞ்சுதான் நிம்மதியா படுத்து தூங்கிட்டு இருக்கிறாரு. அப்ப பாருங்க, ஆஹ் அதே வசனம் முப்பத்தி எட்டு, அவர்கள் அவரை எழுப்பி, போதகரே, நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா என்றார்கள். ஆண்டவரை எழுப்பி சொல்றாங்க, என்ன ஆண்டவரே உங்களுக்கு கவலை இல்லையா, நாங்களே இப்படி செத்து போயிட்டு இருக்கோமே. நம்ம கேட்குறோம்ல, என்ன ஆண்டவரே எங்க பிரச்சனை இவ்வளோ தூரம் போயிட்டு இருக்கு, எனக்கு இத்தனை வருஷம் குழந்தை இல்லாம இருக்கு, எங்க கடன் பிரச்சனை இவ்வளவா போயிட்டு இருக்கு, நீங்க என்னதான் ஆண்டவரே பண்ணிட்டு இருக்கீங்க, நான் ஜெபம் பண்ணிட்டே இருக்கேனே, இத்தனை வருஷமா நான் ஜெபிச்சுட்டு இருக்கேனே, என் ஜெபத்தை நீங்க கேட்க மாட்டீங்களா, என்ன ஆண்டவரே பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்கிற மாதிரி சீஷர்கள் போய் கேட்கறாங்க. ஆண்டவரே நாங்க மடிந்து போறது உங்களுக்கு கவலை இல்லையான்னு கேட்கறாங்க பாருங்க. அடுத்தது முப்பத்தி ஒன்பதாவது வசனம், ஏசாண்டவர் என்ன பண்ணாருன்னு பாருங்க. அவர் எழுந்து, பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்க சூழ்நிலைகளின் மத்தியில நீங்க என்ன பண்ணணும்னா, இந்த புது வருஷத்துல ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற பாடம் இதுதான். அவருடைய நுகம் பாருங்க. இந்த நுகத்தை நாம் நம்மேல் ஏற்றுக்கொள்ளும் பொழுது நம்மளுடைய எல்லா பலத்த சுழல் காற்று போன்ற பிரச்சனைகள் ஒன்றுமில்லாமல் போகும். பாருங்க இந்த வசனத்துல, அவர் எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து இரையாதே அமைதலாயிரு என்றார். அப்பொழுது காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. இந்த விசுவாச பாடத்தை சீஷர்களுக்கு கற்றுக் கொடுக்கணும்னு தான் ஆண்டவர் அமைதியா போய் தூங்கிட்டு இருந்தார். ஆண்டவர் ஜெபத்தை கேட்காதவர் போல ஒரு சில காலங்கள் அப்படி நம்ம அமைதியா இருக்கிற மாதிரி இருக்கும். என்னதான் இந்த ஆண்டவர் பண்றாருன்னு. ஆபிரகாமோட வாழ்க்கையில அதே மாதிரிதான் ஒரு சில ஆண்டுகள் அப்படியே மௌனமா ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுத்ததுக்கு அப்புறம் நூறு வயசு வரைக்கும், எழுபத்தி ஐந்தாவது வயசுல இருந்து நூறு வயசு வரைக்கும் அந்த இருபத்தி ஐந்து ஆண்டு காலங்கள் கர்த்தர் ஆபிரகாமை வழி நடத்தினார். அப்படியே ஒரு அமைதியான காலம். உங்க வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட ஒரு அமைதியான காலம் காணப்படுதா? ஆண்டவர் ஜெபத்தை கேட்கலையா, என்ன பண்ணிட்டு இருக்காருன்ற சூழ்நிலையில நீங்க இருக்கீங்களா? பிரியமானவர்களே, இப்போ இந்த வருஷம் இந்த இருபத்தி ஆறாம் ஆண்டு நீங்க எழுந்திருக்க வேண்டிய நேரம். எழுந்து, அவர் எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து என்ன சொன்னாரு? பிரச்சனையை பார்த்து, கடலை பார்த்து, அலைகளை பார்த்து நம்ம என்ன சொல்லணும்? இறையாதே, அமைதலாயிரு. கடன் பிரச்சனையே நீ ஒன்றுமில்லாமல் போவாயாக இயேசுவின் நாமத்தினால. வியாதியை நீ இயேசுவின் நாமத்துல செத்து ஒளிந்து மடிந்து போவாயாக இயேசுவின் நாமத்தினால. குழப்பங்கள் பிரச்சனைகளை உண்டு பண்ணுகிற எந்த ஆவியானாலும் சரி இயேசுவின் நாமத்தினால ஒன்றுமில்லாமல் போ போவதாகன்னு நம்ம கட்டளையிடணும். இறையாதே, அமைதலாயிரன். அப் ஆண்டவர் அந்த வல்லமையும் அதிகாரத்தையும் நமக்கு கொடுத்திருக்கிறார். நம்ம இந்த மாதிரி பேசும் பொழுது நிச்சயமாய் என்னாச்சு அங்க?
காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. உங்க பிரச்சனைகள் எல்லாம் ஒன்றுமில்லாமல் போகும். இந்த விசுவாச பாடத்தை கற்றுக் கொடுக்கறதுக்கு தான் ஆண்டவர் அந்த அன்னைக்கு தலையணை வச்சு அமைதியா தூங்கிட்டு இருந்தார். அவர் கவலை இல்லாம இருக்கிறது இல்ல, நமக்கு விசுவாசத்தை கற்றுக் கொடுக்கும்படியாக நாம் இந்த உலகத்தை ஜெயிக்கணுங்கிறது தான் ஆண்டவருடைய எண்ணம். ஒரு சின்ன பிரச்சனையிலே நீங்க சோர்ந்து போனா பெரிய பிரச்சனையை எப்படி நீங்க சந்திக்க முடியும்? ஒரு பிரச்சனையை நம்ம ஜெயிச்சு நம்ம வெற்றியை பார்க்கும்போது அடுத்த ஒரு சோதனை, அடுத்த ஒரு காரியங்கள் எல்லாத்தையும் ஜெயிச்சு ஜெயிச்சு போகும் பொழுது ஒரு பரம வெற்றி நமக்காக வைக்கப்பட்டிருக்கு. பிரியமானவர்களே பாருங்க, அப்ப ஆண்டவர் ஏன் பயப்பட்டீங்க? அடுத்த வசனங்கள்ல படிக்கும்போது ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாம போச்சு? இப்படி எல்லாம் கேட்டு ஆண்டவர் நான் பண்ணின மாதிரி நீங்க பண்ணுங்க, இதுதான் என்னுடைய நுகம். ஆண்டவருடைய நுகத்தை நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது பிரச்சனைகளின் நேரத்துல, பிரச்சனைன்னு நம்ம சொல்லக்கூடாது, சவால்களின் மத்தியில, நமக்கு முன்னாடி இருக்கிற சேலஞ்சஸ் மத்தியில நம்ம எப்படி இருப்போம்னா ஏசு ஆண்டவர் இருந்த மாதிரி அமைதியா இருப்போம். கர்த்தாவே ஸ்தோத்திரம், இந்த சவாலை நான் ஜெயிக்க போறேன், இந்த கடன் பிரச்சனையை நான் ஜெயிக்க போறேன், இந்த சவாலை நான் ஜெயித்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த போறேன், இந்த பிரச்சனை ஒன்றுமில்லாமல் போகும் இயேசுவின் நாமத்தினால. இதுதான் என்னுடைய நுகம், இந்த நுகத்தை, என்னுடைய கற்பனைகள், என்னுடைய கட்டளைகளை நீ ஏற்றுக்கொண்டு அதற்கு கீழ்ப்படி இந்த வருஷத்துல நீ ஜெயிப்ப அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அவ்வளோ அழகா அந்த காலை வேளையில, நேற்று காலையில எனக்கு அழகாய் பேசினாரு பாருங்க. பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட விசுவாச பாடங்களை நாம் கற்றுக்கொள்ளும் பொழுது நிச்சயமா இந்த உலகத்துல நாம் வெற்றி சிறந்தவர்களாக ஜீவிக்க முடியும், கடன் பிரச்சனையை ஜெயிக்க முடியும், பலவீனங்களை மேற்கொள்ள முடியும், ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ முடியும். பிரியமானவர்களே, இப்படியாக நம்ம ஆண்டவருடைய நுகம் ரொம்ப மெதுவா லகுவா இருக்கு, நிம்மதியா இருக்கலாம் அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியும் போது. இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழும்படியாக நம் ஒவ்வொருத்தருக்கும் கர்த்தர் தாமே கிருபை செய்வாராக. கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.